நான் கலைஞன் எனக்கு சாதி இல்லை நான் வணங்குவது கலையைத்தான் நான் பேசத்தான் வந்தேன் என் மூத்த சகோதரர்களுக்கு இருப்பதை பார்த்ததும் அந்த கலையில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உள்ளுணர்வு நான் கலைஞன் தானே பேச அழைத்த என்னை அவர்கள் பாட அழைக்கவில்லை இருந்தாலும் பாட வேண்டும் என்ற எண்ணத்தை இந்த பறை எனக்குள் ஏற்படுத்திவிட்டது அதுவும் இல்லாமல் பாடுகிறேன் இதற்கு தாளத்தை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள் சங்கரனோ யனோ எவரவரும் இல்லாத ஊர் ஒன்மெய்த ஊர் நம்மளே பகவாய் பகலவனாய் ஒளிவு விழும் ஊர் நம்ம ஒழியே பகலவனாய் ஒளிவு விழும் ஊர் சிவம் சிவம் என்றான் உருவாவதும் கருவாவதும் உயிர்பாவதும் இனி இலையே இலையே இளையே இருபத்தினான் விதி நாடிகளை கூட்டுவது குண்டலனை யோகம் என்றே கொள்வோம் நல்லவராய்கிதம் வாழ்படும் யோகம் என்றே சொல்போ உயிர் செய்யும் சாமி சாதிக்க ஒரு செய்யும் என்று நீ சோதரா ஓ சோதரா சொல்லடா சோமா சொல்லடா சோமா இது பதினேழு வருடமாக எழுதி உறங்கிக் கொண்டிருக்கும் பாதல் பாடல் இது தாளமும் சேர்ந்து உலகே கேட்க விரைவில் வெளியிடுவேன் என்ன சிலேகன் நல்லா இருந்துச்சா தம்பி நல்லா இருந்துச்சா இது முதல் முறையா இது அனைவருக்குமான பரிசு இவருக்கு இப்பவே ஆரம்பிச்சிடறேன் கொஞ்சம் இதை படிக்கணும் அதனால அந்த மேடையும் வேணும் பட் இவருக்கு பக்கத்துல வச்சுட்டு இத பெரிய எங்க வச்சா இது வைக்கணும் படிக்கணும் வேற ஒன்றும் இல்லைங்க இப்ப புறப்படும் போது என்ன பரிசு வாங்கலாம் அவர் அன்போட வந்தாரு அவர் அன்போட வந்த போது நான் சொன்னது உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டாரு எனக்கு இந்த பொன்னாடை எல்லாம் வேண்டாம் என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள் நான் அவரை அரவணைச்சு பார்த்தது முதுகுல என்ன இருக்குன்னு பார்க்க இல்ல அவரு என்ன அப்படி பார்க்கல அவருக்கு எத்தனை தழும்பு இருக்கு இங்கேங்கிறத பார்த்த நிறைய இருக்கு எனக்கும் தான் அவருக்கு நான் பரிசு இது கொடுத்தா போதும் புலிக்கு எதுக்கையா பொன்னாட மேல பாருங்க அத தொட்டு பார்த்து உணர்ந்தாலே போதுமானது இத தொட்டு பார்த்துட்டு தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இடுப்பில் தூக்கி கொஞ்ச வேண்டிய தாய்மார்கள் அதை கொஞ்சி விட்டார்கள் இந்த நீல குழந்தைக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எனக்கு பிடித்தமான ஒரு புறநானூற்று ஓமை ஒரு மூதாட்டியிடம் கேட்கிறார்கள் அம்மா உங்க பிள்ளை எங்க காணும் அப்படின்னு கேட்கிறாங்க ஐயா அவன் எங்க இருக்கான்னு தெரியாது அவன் இருந்த கொகை இந்த வயறு புலி தங்குமா கொகை இல்லையே போருக்கு போயிடுச்சு முன்னணியில இருப்பான் கண்டிப்பா இருப்பான் திரும்பி வருவான் நம்பிக்கிட்டு தான் இந்த கொகை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாய் சொன்னாளாம் புலி சேர்ந்து போகிய கல் அவளை போல ஈன்ற வயிறோ இதுவே அப்படின்னு சொல்றான் அப்படி வந்தவர் இவர் தான் சொன்ன இவருக்கு எதுக்கு பொன்னாடை அந்த தோலை தொட்டு பார்த்தாலே தெரியுது அதுதான் பொன்னாடை அவர் அதை போர்த்தி கொண்டு விட்டார் நீங்கள் போர்த்தி விட்டீர்கள் நீங்கள் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறீர்கள் மறந்து விட வேண்டாம் நாம் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறோம் கவலைப்பட வேண்டும் அவருடைய இந்த நாற்பதாண்டு அரசியல் வாழ்வு சாதாரணமானது அதைத்தான் சொன்னேன் தொட்டு பார்த்தேன் யார் என்ன என்ன வண்ணங்கறதெல்லாம் கிடையாதுங்க பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களை சாட வேண்டியது நம் கடமை அண்ணா சொல்லியிருக்கிறார் தேசிய பறவை மயிலாகி விட்டது பாப்புலேஷன் கணக்கெடுத்தால் காக்கை தான் தேசிய பறவை கலர் இதுல கூட பல வண்ணங்கள் சேர்த்துக்கங்க ஆனா எல்லா கலரும் இதுக்குள்ள இருக்கு யாராவது சயின்டிஸ்ட் கிட்ட கேட்டு பாருங்க சொல்லுவாங்க இவர் இவர்சிக் எக்ஸ்பர்ட் அவர் சொல்லுவாங்க அது கலைஞர் மூதறிஞர் அவர்கள் இவரை ஜெனரல் அப்படின்னு கூப்பிட்டாரு எந்த விதமான ஜெனரல் அவர் அம்பேத்கர் எனும் படையின் ஜென்ரல் இஸ் நாட்

பட்டால் அதற்கு பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக இணைய முடியும் கற்பி ஒன்று சேர் புரட்சி கிடையாது யார் என்ன சொல்லுங்க அந்த பேர் ஞாபகம் வந்து இருக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல அப்படி அரசியல் மயப்படுத்துவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்குரியவர்கள் அற்புதமான மனிதர்கள் அடிக்கடி வரநாட்டார்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரொம்ப ஈஸி இதே பறை பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒலித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே ரத்தம் சிந்த வைக்க முடியும் ஆனால் அவர் எப்பவுமே நான் பார்த்திருக்கேன் இதோ வாய்ப்பு அரசியலில் உங்கள் கதையை சொல்லணும்னு எங்களை வாங்க இது ஆதாயம் இது அரசியல் இது அரசியல் இது ஆதாயம் எது வேணும்னு கேட்டா அவர் அரசியல தான் தேர்ந்தெடுக்கிறார் இதுல உங்களுக்கு நிறைய கஷ்டம் அடிபழம் இது சௌகரியம் பணம் கூட கொடுப்போம் கல்யாணம் பண்ணி வைப்போம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா இதைத்தான் எடுக்கிறாரு அதனால் நான் வியக்குறேன் ஏன் இப்படி சகோதரனை திடீர்னு அரசியல் ஓட்டு ஓட்டு இல்லையா வருஷமா நடந்துட்டு இருக்கு இதுல என்ன ஓட்டு தமிழர்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சது ராஜராஜன் காலத்துல தானே குடவோலை கொண்டு வந்தது அப்பதான் லேட்டா ஆரம்பிச்சிருக்கோம் அதனால கொஞ்சம் லேட்டா வந்து பிடிச்சு உழுக்குறதுக்கு டைம் ஆகும் அதாவது இந்த கல்யாணமணி விக்ரம் சொன்னதுக்கு வேண்டாம் சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் திராவிட மணி தானே அவர் பேரு திராவிட மணி அந்த தொண்டர் கொடுத்த பத்து பொத்து சங்கிலி அதை இவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க பா நம்ம புள்ள இப்படியா அலைஞ்சிட்டு இருக்கா அதை வீட்டுல வச்சுட்டு வரப்போற பொண்ணுக்கு ஏதாவது நகை பண்ணி போடலாம் அப்படின்னா தான் அதை போய் அம்மா இது கட்சிக்காரன் கொடுத்தது கட்சிக்குத்தம் பொண்ணு கொடுத்திருக்கேன்னு அதை வாங்கி கட்சியில் போட்டாலு அப்பவும் இதுவா இதுவான்னு கேட்டா அது வேணாம் அதை தூக்கி இதுல போட்டுன்னு போடுறாங்க இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியை வளர்க்கறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும் அப்ப அது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சா அங்கீகாரம் பெறுவதே கஷ்டங்க இவெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கோம் நாம அது பதவி ஆசையில் வரும் கோபமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்மந்தம் கிடையாது ஆனா ஒண்ணு என்ன கேட்டாங்க அரசியல்னா ஒரு எதிரிய முடிவு பண்ணிக்கலன்னா அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க எனக்கு வந்து அரசியல் கடமை என் தொழில் சினிமா கோடி கோடியா சம்பாதிப்பேன் அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு யோசி இவங்க சுவிட்சர் பேங்க்ல வச்சிருங்கல வச்சிருக்காங்களே சுவிட்சர்லாந்துல அந்த பணம் எல்லாம் இவங்க ஆதிஸ்தர்களா படுத்து கிடக்குமோ திரும்பி வந்துதான்னு பார்த்தா வரவே இல்லை அது அவங்க நம்புற சொர்க்கம் இந்த சொர்க்கிற மாயை வந்து நம்ம ஒரு ஒரு நாலு சதுர அடி நிலம் வாங்கணும்னா புரோக்கர் கேட்பேன் எங்கப்பா இருக்கு இது இங்க இருக்கு ரூட் இருக்கா ட்ரெயின் இருக்கா பக்கத்துல சாக்கடை பக்கத்துல போய் மிதிச்சு பார்ப்போம் யாருமே பார்க்கல பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லலை நம்ம கிட்ட இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம் இதுக்கு இல்ல போடணும் இந்த சங்கிலி கொடுத்தாரு அதுதான் சொர்க்கத்துக்கான அட்வான்ஸ் என் படத்துல வரும் இந்த பாட்டெல்லாம் வரும் இதை தான் நான் வந்திருக்கேன் அரசியல் எங்க போனோம் தடுமாற்றமா இருக்க பிடிக்க ஒரு தோல் வேணும் என் சாதிய சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க அதனால என்ன கேட்டாங்க முதல் எது நீ தேர்ந்து தேர்ந்தெடுத்துட்டேங்க சாதிதான் என் முதல் எது இனி உக்காரணும் இல்ல நடக்கணும் முட்டிக்கு வேற வேலை கொடுக்க கூடாது புரியுதுங்களா அது தரையில படுறதுக்காக வச்ச இடம் இல்ல இதுதான் உள்ளங்கால் தான் தரையில படுறதுக்காக வச்ச இடம் கட்டவரால் ரொம்ப முக்கியங்க அது கையில் இருந்தாலும் கால் இருந்தாலும் முக்கியம் வச்சுக்கோங்க இந்த என் நெடுநாலய கோம் பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிய வைப்பதுதான் இமாலய சாதனை அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் அங்கு பறக்கட்டும் பாரத மாதாவின் கொடி ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துத்தான் அளவிட முடியும் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார் மக்கள் நீதி மையத்தில் பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்கணுங்க அப்படின்னு சொன்னோம் செய்யல சொன்னோம் ஐடியா எங்க எங்க வந்தது ஆனா அதை செயல்படுத்தினார்கள் செயல்படுத்தினால் என் சகோதரன் அவ்வளவுதான் நான் வேற பார்க்கல எனக்கு கட்சியும் கிடற நான் எல்லா கட்சியும் என் கட்சி நினைச்சிட்டா அதுதான் இந்தியா நான் போய் அமர்ந்திருக்கும் சபை ராஜ்யசபை ராஜ்யசபா பேர் என்ன தெரியுமா பேரே அப்பர் ஹவுஸ் அது இங்கிலீஷ்ல மூத்தோர் வட்டம் அது காயினுக்கு ரெண்டு பக்கம் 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 ஒரு ஒரு அவரு நீங்க ஐயோ எந்த காின்னு பாக்குற செல வர திடீர்னு ஒரு நாளைக்கு இது செல்லாதுன்ட்டா எல்லாரும் கியூல நிக்கிறீங்கல்ல அந்த காயின் இல்ல இது இந்த காயின் தான் இருக்கும் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும் இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா லோக்சபை இதெல்லாம் சுண்டி பாட்டா எப்படி போட்டாலும் தலை தான் இந்த தலை இந்த தலை புரியுதா உங்களுக்கு நான் கேக்குறது வெளியே இருக்கிறவங்கள அவங்களுக்கு புரியும் அவங்களுக்கு புரிஞ்சா பயம் உங்களுக்கு புரிஞ்சா நம்பிக்கை அதுக்கு தமிழ்நாடு தான் உதாரணம் அந்த நம்பிக்கை வந்துருச்சு இன்னும் பலமா வரணும் இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்க அவங்களுக்கெல்லாம் அந்த சகோதரர் ஸ்டாலின் வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு ஒண்ணு கொடுக்கறாரு இல்லையா அது அடி நடுகுது இங்கதான் ஆரம்பிச்சது இப்ப எல்லாரும் பண்றாங்க அது அது எங்க இருந்து வந்ததுங்கிறதுக்கு நான் முதல் வாக்கியம் படிச்சு காட்டிட்டேன் இவர் உருவெடுத்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக நான் நினைக்கிறேன் ரொம்ப சுருங்கிடும் நான் நினைக்கிறோம் நான் சிதம்பரம் தொகுதியில் சிதம்பரம் தொகுதியில் இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு போலீஸ்காரன் கண்ணுல தண்ணி வருதுங்க எங்களை பேர் நானே இவருக்கு மூத்தவர் எங்க ரெண்டு பேரையும் மூத்த ஒரு அம்மா கைய கூப்பிட்டு பாக்குறாங்க அவங்க கண்ணிலையும் கண்ணீர் அந்த கண்ணீரை பார்த்து உணர்ச்சி எல்லாம் படல அந்த உணர்ச்சி வசப்படுறது இல்ல உணர்ச்சியை புரிந்து கொண்டேன் அந்த பானையை தூக்கி பிடிச்சேன் அதில் பொங்கல் நடத்த வேண்டும் பொங்கல் நடத்த வேண்டும் பகிர்ந்து உண்ண வேண்டும் எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளி இல்ல டெமோக்ராட்டிக் ஃபைட்டர் போர்னா அது அசிங்கமா இருக்கு அதனால தான் நாங்க திட்டுறதை குறைச்சுக்கிட்டோம் கோவம் இருக்குங்கிறது தெரியணும் இல்லைன்னா இழிச்ச மாயன்னு நினைச்சிருவாங்க அது திரும்பாங்கிறது நீங்க என்னையும் சேர்த்துக்கலாம் நான் எங்க வேணா தோல் கொடுக்க வருவேன் நான் யார்கிட்ட சொன்னேன்னு சொல்ல மாட்டேன் உங்களுக்கு தெரியணும் ஐயா ஏசியாவின் ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மையம் அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேன் இத நீங்க இடது பக்கமும் முடியாது காட்டுக்குள்ள துப்பாக்கியை கொடுத்து அனுப்ப முடியாது வலது ஆக்க முடியாது நடுவுல இருப்பேன் என் இடதும் வலதும் தோளும் குடிமக்கள் அதுவும் இந்திய நாட்டின் குடிமக்கள் எவராயிருந்தாலும் பல்லக்கில் போவதற்கு தயார் என்றால் இந்த தோல் காத்து நிற்கும் மேல உட்கார என்ன சாதி பண்ணின்னு கேக்குறதுக்கு எனக்கு அருகதே கிடையாது நான் தோல் தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்க தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்கின் பேர் இந்தியா ஒண்ணு சொல்றேன் அதுக்கு நாலு பிடி தான் இருக்குன்னு நம்பிட்டு இருக்காதீங்க இருபத்தி ரெண்டு பிடி இருக்கு ஒவ்வொரு மொழியும் தோல் கொடுக்கும் இதுக்கு சொல்றேன் அதனாலதான் சொன்னேன் இந்த திராவிடம்ங்கிறது என்னங்க எல்லாரும் சேர்ந்தது தான் எல்லாரையும் சேர்த்துக்கிற பெருந்தன்மைக்கு பேர் தான் திராவிடம் அது நாடு தழுவியது போய் பாருங்க அங்க இருந்து சிந்து நதி முதல் வைகை இது வரை அது பரவி இருக்கிறது அது மேலடி என்றால் அது கீழடி மூணு அடியில் உலகத்தாலுக்கெல்லாம் நாங்கள் ரெண்டு அடியில் அளந்தோம் அது பேர் திருக்குறள் இங்க என்ன நிறைய பேசிட்டே இருப்பேன் அவர் பேச்ச நீங்க கேட்கணும் இதெல்லாம் பேசிட்டேன் நான் நோட்ஸ் எடுத்தேன் அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு உணர்வோட பேசுவதுதான் உண்மையாக பேசுவதுதான் உண்மைய பேசணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா பயம் இருக்காது ஏன்னா உண்மைதானே அப்புறம் என்ன நீங்க உண்மை பேசுறீங்க ஜெயிக்கலையே என்ன பண்றீங்க சத்தியமே விஜயத்தை எல்லாம் என்ன ஆச்சு கேட்டாங்க சரி உன்னுடைய சிறப்பான பொய் என்று எதை சொல்வீர்கள் நம்பிட்டா யா அப்படிங்கறதான எப்படி நம்பினீங்க உண்மை மாதிரி இருந்த பொய் கூட ஜெயிக்கணும்னா சத்தியத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும் ஊருகா மாதிரி யாது சத்தியம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும் உனக்கு அது தெரியல எங்களுக்கு தெரியுது ஆனால்தான் நியாயமா நேர்மையா பேசுறவனுக்கு பொய் சொல்றவனும் உடனே அடையாளம் தெரியும் உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுதா நான் நேர்மையான அடையாளம் தெரியுதா போய் பேசலைங்கிறது புரியுதா அத புரிஞ்சுக்கிட்டா போதும் இந்த போர் பறை உலகம் எல்லாம் கேக்கும் புரிஞ்சுக்கங்க என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க உங்களுக்கு தோல் கொடுக்க அவரையும் சேர்த்துங்க நீங்களும் வாங்க அது நான் மையத்துல இருக்கிறதுனால இந்த புயல் எங்க எங்க எங்கெல்லாம் வீசுதுன்னு என்னால பார்க்க முடியுது இங்க காத்து அடிக்காது நாரிடும் அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன் ஏய் மலத்தை பத்தி என்ன பேசாத அங்க மூதாத தாத்தா காந்தி கிட்ட கேளு மலம்னா என்னன்னு சொல்லுவாரு அள்ளுவாரு அன்னைக்கு கல்கட்டாவுல தொள்ளாயிரத்தி எட்டுல நடந்த போது காங்கிரஸ் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்க போய் செய்ய வேண்டியது செஞ்சிட்டு வந்தாங்க காந்தியாரதான் போய் அதை கிளீன் பண்ணிட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவார் சாப்பிடுவாரு காலை உண்டி அதுக்கப்புறம் எங்கிட்ட மலஹாசன் சொன்னா சந்தோஷம் சதாட்சி நான் தான் அது அங்க தாத்தா அதை அள்ளுவாரு நானும் சேர்ந்து அள்ளுவேன் ஆனா உனக்கா அள்ள மாட்டேன் எனக்கா அள்ளுவேன் ஏன்னா டெய்லி நீங்களா தான் என்ன பண்றீங்க அதனால என்ன நீ கூப்பிடு இல்லைங்க புரிய வைக்கிற நான் என் பிள்ளைலயே அடிச்சது கிடையாது கேட்டு பாருங்க சொல்லுவாங்க சண்டை போடலாம் கத்தலாம் ஆனா அடிக்கக்கூடாது அது புரிஞ்ச இன்னொரு சகோதரர் இவருக்கு பிறந்த நாள் சொல்லுவது கடமையா இருந்தது இன்னொரு பெரிய விழா நான் கனவு கண்டுகிட்டு இருந்த விழா அதுக்கு போணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சேலத்தில் நடக்குது ஆனா இத இப்ப இது தேவை அங்க நிறைய பேர் பெரியவர்கள் இருக்காங்க இங்க ஆலயம் இல்லையாண்ணா இருக்கீங்க இங்கேயும் நிறைய இருக்காங்க இந்த ஒரு தான் ஆச்சரியமா பார்த்தேன் நான் நான் கலைஞன் இல்லையா வழக்கமா நாங்க மட்டும் ஆடிக்கிட்டு இருப்போம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் உட்காந்து பாத்துட்டு இருப்பாங்க நீங்க நான் உக்காந்து பார்த்துட்டு இருந்தேன் அங்க இருந்து அவங்க எல்லாம் ஆடிக்கிட்டாங்க அதனாலதான் கூத்தன் நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன் ஞானும் நானும் கூத்தன் நான் ஞான கூத்தன் அது எங்க குரு பேர் ஞான ஞான கூத்தன் ஒரு கவிஞர் இருந்தார் என் மனதில் இன்னும் இருக்கிறார் அந்த ஞான குரலாக கேட்டுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இதுக்கு மேல என்ன சொல்றது கட்டிபிடிச்சாச்சு அவருக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு பறை பின்னாடி இருக்கு படை இங்க இருக்கு வெல்க செந்தமிழ் வாழ்க தமிழர் வாழிய இந்திய மனிதர் திருநாடு வணக்கம்